வெள்ளி பஸ்பம் எதுக்கு? இதுவும் மற்றது மாதிரியே ரொம்ப முக்கியமானது ஒன்று. யார் நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக இருந்தால் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு இது ரொம்ப முக்கியமானது. இது இல்லைன்னா யோகம் வந்து முக்கால்வாசி கூட பலிதமாகாது. என்ன நீங்கள் செய்கிற சாதனையில் கால்வாசி பலன் மட்டும்தான் கிடைக்கும். நான் மூலாதாரத்தில் சக்தியை நீரிழிவை நிறுத்தி மறுபடியும் மூலாதார சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இதுக்கு தான் இருக்குது. மற்ற எல்லா மருந்துகளையும் விட வெள்ளியை சாப்பிட்டா நீரிழிவு நிறுத்திடும். அதே நேரத்தில் சுவாதிஷ்டானத்தையும் ஸ்ட்ராங்காக்கி விந்து நாதத்தை அழியாமல் காப்பாற்றும். ஒவ்வொன்றா விளங்கும். சரி, முன்ன சொன்னது இது தெரியும். உப்பு கற்பம் சாப்பிட்டு நாலு பக்கம் வாசலை திறந்து உடம்பு பாடி மாசை குறைச்சிக்கிறது, கழிவு நீக்கம் பண்ணிக்கிறது. அதே நேரத்தில் சக்கரங்களுடைய தடையும் திறந்து ஆதார சக்கரங்களெல்லாம் திறந்து விட்டுரும். அதாவது முதல்ல பாதையெல்லாம் திறந்து விடுற மாதிரி இது முதல் தீட்சை. ரெண்டாவது தீட்சை சுண்ணம். சுண்ணம் எதுக்கு? சுண்ணம் வந்து குண்டலினியை மேலே எழுப்பி கொண்டு வர்ற வேலையை அரைவாசி தான் செய்யும். ஆனாலும் சுண்ணம் வேணும். ஏன்னா உப்புனால் மூணு வகை வளலை இருக்குது இருக்குது சொல்லியிருக்கேன்னா, இந்த மூணு வகை வளலைன்னு சொல்லிட்டு யோகத்தில் அல்லது யோகத்தில் தான் இருக்கும். மூணு வகை வளலை இருக்குன்னு சொல்லி நம்ம ஆடியோ ரெண்டு பதினாறில் பார்த்துருக்கோம். இந்த பதினாறில் இருக்கிறதுல வரலை பற்றி வரும், அதிலே வரலை சுற்றியும் வந்துடும். அதே போல் இந்த ரெண்டில் ஒம்போதாம் நம்பர் ஆடியோ, இதுலேயும் மூணு வகை வரலை வரும். இந்த உப்புக்கு ரெண்டு வகை வரலையைத்தான் நீக்க முடியும். அதாவது கபம் கொலையை நீக்கிறோம், கெட்டியான வரலையை நீக்க முடியாது. அதை பிரேக் பண்ணி உடைக்கிறதுக்கு சுண்ணம் வேணும். அப்போ மூணாவது வகை வரலையை நீக்கினா தான் சக்கரங்கள் திறக்கும். இது ரெண்டை நீக்கிடும். அப்போவே வந்து பெரும்பாலான கழிவுகள் நீங்கிடும். அந்த ஹார்டான வரலையை நீக்கிறதுக்கு இந்த சுண்ணம் அவசியம். இருபது வயசில் வர்றீங்கன்னா உங்களுக்கு சுண்ணம் அவசியமே படாது. வர்றீங்களா? இல்லை, நாற்பது ஆகுது. அப்போ இந்த இருபது வயசில் வர்றவங்க ரொம்ப கம்மி. அப்படி வந்துட்டாங்கன்னா உப்பு போதும், நந்தி போதும். சரி, இது அந்த ஹார்டான வரலையை நீக்கிடும். நீக்கிட்டால் சக்கரங்கள் பூர்ணமாக திறந்து போகும். இது தேகத்தில் வந்து இருக்கிற கழிவெல்லாம் நீக்கிட்டே போகுது இல்லையா, நீர் குறைஞ்சிட்டே போகுது உடம்புல. ஆனால் குளிருக்கு சீக்கிரம் ஆட்பட்டுரும். ஆனால் பருப்பொருள் எல்லாம் நீக்கியிருக்கு உடம்புல. அப்போ இது குளிருக்கு ஆட்பட ஆட்படக்கூடாது, கபம் உடம்புல அண்டக்கூடாதுங்கிற வேலையும் சுண்ணம் செஞ்சிடும். சுண்ணம் அந்த ஹார்டான மூணாவது வகை வேலையும் நீக்கிடும், உடம்புக்கு சூட்டையும் சேர்த்துரும். இது மூலமாக உடம்புல வந்து பருப்பொருள் இழந்து போய் சூடு இழந்து போச்சு, சூடு வந்து குறையலை.
குளிருக்கான சீக்கிரம் ஆட்பட்டுரும். சரியா? இது வந்து சூட்டை அதிகம் பண்ணிவிடும். அதே நேரத்தில் அந்த மூணாவது வகை விரலையை பிரேக் பண்ணி சக்கரங்களை பூர்ணமாக திறந்து விட்டுரும். சுண்ணத்துடைய வீரியத்தை ஏற்கனவே சுண்ணத்துடைய வீரியம் வந்து ஏற்கனவே இந்த கலியுகமும் ஆன்மீகங்கிறதுல சுண்ணம் எதுக்குங்கிறதுல வரும். அதுக்கு பின்னாடி இன்னொரு அடியும் வரும், அதையும் கேட்டுக்கணும். சரி, இது சுண்ணம் உப்பு ரெண்டுமே வந்து சக்கரங்கள் முழுசாக திறந்து விட்டுச்சுன்னா நந்தி மெழுகு காலையில் தான் பார்த்தோம். இது என்ன செய்யணும், எவ்வளவு மடங்கு மேலே கொண்டு நீ தூண்டி விடணும். இப்போ நந்தி மெழுகை சாப்பிட்டுட்டு சாதகம் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது சாதகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நந்தி மெழுகு சாப்பிட்டுட்டு உட்காரணும். சரி, ஒன்று உப்பு தேக சுத்திக்கு, ரெண்டாவது அந்த மூணாவது வகை விரலை நீக்கிறதுக்கு சொன்னால் இதை செஞ்சுட்டு பிறகு நந்தி மிளகு சாப்பிட்டா அது பூரணமாக வேலை செய்யும்.
சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி சாப்பிட்டிங்கனாலும் வேலை செய்யும். சம்சாரிக்கு என்ன பலன் கொடுக்குமோ கொடுக்கும், யோகத்துக்கு உண்டான பலன் அது கொடுக்காது. இப்போ தேக சுத்தி பண்ணிவிட்டு நந்தி மிளகு சாப்பிட்டுக்கணும். சரி, இது எல்லாம் நந்தி மிளகு என்ன பண்ணும், இது ரெண்டும் உடம்பை சுத்தம் பண்ணிடும், சக்கராவை திறந்துடும். நந்தி மிளகு குண்டலினியை மேலே கொண்டு வரணும், கொண்டு வந்துடும்.
ம்.
அதுக்கு முதல்ல இங்கே இருக்கணும்ல, நாற்பது வயசுக்கு மேலே இருக்காது.
ம்.
அது அழிஞ்சு diabetes வந்துருச்சுன்னா அழிஞ்சு ஓட ஆரம்பிச்சிடும்.
ம்.
diabetes ஸ்டார்ட் ஆனாவே அங்கே இருக்காது. இப்போ இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, முதல்ல இருக்கிறதுக்கு தான், அதை உருவாக்கி தக்க வைக்கிறதுக்கு தான் நேற்று பார்த்தோம். என்னது இது?
காந்தி சுந்தரம்.
காந்தம். காந்தமும் அன்னபேதியும். அன்னபேதியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்காக எளிமையாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சதுலேருந்து தெரியாத போகிறதுக்கிறதுக்காக அன்னபேதியில் ஆரம்பிச்சது.
ம்.
அன்னபேதியெல்லாம் பெரும்பாலும் யாரும் எடுத்துக்கிறது இல்லை, அது பெண்களுக்கு பயன்படும், தேவைப்படாது.
டீ சார். ம்.
மற்றவங்களுக்கு காந்தம் தேவை. சரி, இது ஒன்று. சரி, காந்தத்தில் என்ன சுவை இருந்தது? இதில் diabetes ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலும் சரி, மூலாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு இது.
ம்.
இன்னொரு வழி என்னென்னா, உங்களுக்கு இதை விலைக்கு சொன்னால் காந்தம் வேண்டாம், எனக்கு வெள்ளி தான் வேணும்பீங்க. வெள்ளி, சரி, வெள்ளி என்ன சரக்கு? பிருத்திவியா, அப்புவா, தேய்வா, வாயுவா, ஆகாயமா? தெரியலேன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியல, வைத்திய அறிவே இல்லைன்னு வச்சுக்கோ, அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
ஏன்னா வைத்தியத்தை மனப்பாடம் பண்ண தேவையில்லை, எப்போவுமே அதுதான் மனப்பாடம் பண்ணுற துறையே அது கிடையாது. மனப்பாடம் பண்ணால் நீ வந்து வைத்தியனை மட்டும்தான் இருப்ப.
ம்.
அதாவது இந்த வியாதி, இந்த வியாதிக்கு இந்த மருந்தை கொடுக்குறோம், சரியாக போச்சு, முடிஞ்சுது. அதுலேருந்து நீ ரூபா சம்பாரிச்சுக்க, நீ பொழப்பு பார்த்துக்க. சரி, உன்னுடைய அறிவு விருத்தி ஆகாது, அடுத்த நிலைக்கு போகாது. சரி, வைத்தியம் சிந்திச்சு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீ எத்தனை இடத்துக்கு போய் புக்கை தூக்கிட்டு போவ?
ம். ம்.
ம் இப்போ புரிஞ்சுக்கிற வேண்டிய, அறிவால் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். அதுக்கு இன்னொரு வழி இது. சரி, வெள்ளி தயிர் உரையூத்துறதுக்கு யார் யாருக்கு தெரியுமா?
ம். எலுமிச்சம்பழம் ஊற்றணும்.
வேறு வழி
சும்மா ஒரு சின்ன
தயிர்
பழைய
சரி, இது சம்சாரி வீட்டில் தயிர் உரையூத்துற முறை. கோயிலில் என்ன எலுமிச்சம்பழம் சேர்த்த மாட்டாங்க. குறிப்பாக வந்து இந்த ஜெயினம் ஜெயினம் கோயிலில் தயிர் உரை ஊற்றுறதுனா எதுவுமே சேர்க்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அசுத்தப்பட்டு போயிடுமா, அவங்க தேன் கூட சாப்பிட மாட்டாங்க. சரி, அது தேவையில்லை. இதில் அவங்க தயிர் உரை ஊற்றுறதுக்கு பாலை காய்ச்சி அதை வெள்ளி பாத்திரத்தில் வச்சுருவாங்க, அது தயிராக மாறிடும். சரி, எதை சேர்த்தா தயிராக மாறும் பால்?
ம்.
புளிப்பு.
புளிப்பை சேர்த்தா தான் மாறும். அப்போ வெள்ளியுடைய சுவை என்ன?
புரியுது.
புளிப்பினுடைய இயக்கம் என்ன? வெள்ளி புளிப்பு அல்லது புளி
ம். ம்.
மேல் நோக்கி.
என்ன இயக்கம்? வெள்ளி
ஏக்கம் மேல் நோக்கி.
மேல் நோக்கி.
ம்.
கட்டும், ரெண்டு பக்கம் கட்டி இறுக்கி எல்லாத்தையும் மேலே நிறுத்திடுமா?
ம். ம்.
மேலே.
ம். மேலே சார்.
இதுவும் மேலேயா?
ம்.
ம்.
இப்படி எல்லா பக்கமும் கட்டு நிறுத்திடும், ஆனாலையும் ஏற்றிடும். அப்போ தான் தயிர் உண்டாகும்.
ம்.
ஓடுற பால் ஓடாததாக மாறும். சரி, அப்போ வெள்ளியுடைய சுவை என்ன?
ம்.
புளிப்பு.
ம். ம்.
சரி, ஏற்கனவே பார்த்தோம் புளின்னு பேர் காரணம் அறுசுவையில் பார்த்தோமா? ஏன் புளின்னு பேர் காரணம் வந்ததுன்னு வீடியோவில் வரிசையாக பாட்டு வந்தீங்கன்னா தான் புரியும்.
ஆமாம் சார்.
இடையில எதையாவது ஒன்று டைம் பாஸுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தம் விளங்காது.
ம்.
மறுபடியும் இங்கே பழைய வீடியோவுக்கு போகணும். ஒரு வீடியோ பார்த்து டோட்டலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு வந்தீங்கன்னா தான் வரும். ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு வீடியோவும் சரி புக்கும் சரி ஒரு பக்கம் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் போனீங்கன்னா தான் தெரிஞ்சதுலேருந்து உங்களுக்கு அப்படியே தெரியாதது கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். அதாவது சங்கிலி தொடர் மாதிரி நீங்கள் இடையில ஒரு சங்கிலி தொடர் எடுத்தீங்கன்னா அரைக்குறையாக புரியும். மறுபடியும் நீங்கள் முதல்லேருந்து போக வேண்டியிருக்கும். விடமாட்டேன் விடமாட்டேன் எங்கே நீங்கள் ஆரம்பித்தாலும் கடைசியில் முதல்ல போக வச்சிரும், அது போய் ஆகணும்.
ம். ம்.
சரி சரி, அகரதீட்சை என்னன்னு சொல்லியாச்சு, எவ்வளோ முக்கியம்னு சொல்லியாச்சு. அது முதல்ல இதில் இந்த அறுசுவை பேசும்போதே விளங்கியிருக்கும். ஏன் உகர தீட்சைக்கு புலின்னு பேர் வந்ததுன்னு சொல்லிட்டானா, அதுதான் கட்டி நிறுத்தி மேலே ஏற்றக்கூடியது. மூலாதார குண்டலினியை கட்டி நிறுத்தி மேலே ஏற்றக்கூடியது அதே தான்.
ம். ம். ம்.
அது கூட காரமான சுண்ணத்தை சேர்த்தோம்னா, காரச்சுவையான சுண்ணம் சேர்த்தோம்னா மேலே ஏறுற வேகம் ஜாஸ்தியாகும்.
ம்.
இது கட்டி நிறுத்திடும், குண்டலினியை தூண்டியும் விட்டுரும்.
ஓ.
நீங்கள் வாசி பண்ணிங்கன்னா சரி, அது மேலே ஏறி வந்துடும் வேகமாக.
ம்.
இல்லை வாசியே பண்ணலை அப்படின்னாலும் சுண்ணம் சாப்பிட்றதே வாசி பண்ணுறதுக்கு ஈக்குவல் தான்.
ம்.
வாசி யோகம் பண்ணுறதுக்கு ஈக்குவல் அது. ஏன்னா நீங்கள் சு வாசி பண்ணி அதை பிடிச்சி புல் பண்ணி மேலே இழுக்கிறதுக்கு பதிலாக காரம் புளிப்பும் காரமும் சேர்ந்தாவே சருன்னு மேலே ஏறிடும். காரத்தினுடைய இயல்பு என்ன? சகல திசையில் எல்லாத்தையும் டக்குன்னு நாக்கில் பட்டவுடனே சுருன்னு மேலே ஏறிடும். புளி என்ன பண்ணுது? எல்லாத்தையும் கட்டி இருத்தி மெதுவாக மேலே கொண்டு வர்றதை காரத்தை உள்ளே போய் சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுது?
ம்.
டக்குன்னு மூலத்துலேருந்து கொண்டு வந்துடுது. நீங்கள் சுண்ணம் சாப்பிட்றதே வந்து வாசி பண்ணுற மாதிரி தான். ஆனால் அதுக்கு புளிப்பு வேணும். அதனால தான் சுண்ணம் செய்யும் போது எதை சேர்த்து அரைக்கிறோம்?
காடி நீர், புளிச்ச காடி நீர் சேர்த்து அரைக்கிறோம். அதனால தான் இந்த புளி அவ்வளோ அவசியம். உப்பு புளின்னு பேர் வச்சதுக்கு காரணம் இதுதான். அகரம் உகரம் வச்சதுக்கு காரணம் இது. அந்த அகரம் உகரத்தை உடனே சாப்பிட்டாவெல்லாம் ஒன்றும் வந்துடாது.
ம்.
இந்த உகரத்தை சுண்ணம் சேர்க்கும்போது உள்ளுக்குள்ளே சேர்த்து அரைக்கணும். அப்போது ஒரு சுண்ணம் சேர்க்கும்போது உப்பு புளி அதை காரமாக மாற்றணும். சேர்த்துட்டிங்கன்னா, அதாவது ஒரு காடி நீர் தயார் பண்ணும்போது அதோட உப்பு சேர்த்துக்கிறோம்.
ம். ம்.
அப்போ அந்த காடி நீர் புளிப்பாகும்போது உப்பும் உள்ளே சேர்ந்துக்குது.
ம்.
இப்படி புளிப்பேறின காடி நீரில் புளிப்பு இருக்குது, உப்பு இருக்குது, ரெண்டையும் சேர்த்து அதை அரைச்சி காரமான சுண்ணமாக மாற்றும் போது அகரம் உகரம் மூணும் சேர்ந்து மகரம் கிடச்சிருச்சா?
ம். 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 ஓ.
இப்போ இது அகரம், இது உகரம், இது மகரம்.
ம். ம். போட்டுருங்க சாமி. ம். மகரம்.
இப்படி மகரத்தை உருவாக்குற மகரத்தை மட்டும் எடுத்து திங்க முடியாது.
ம்.
நீங்கள் அகரத்தை முதல்ல ஒரு பொருளை சேர்த்து அதை புளிக்க வைக்கணும்.
ம். ம்.
பாலில் மறுபடியும் சுருக்கமானு எத்தனை தடவை சொல்ல, மறுபடியும் சுருக்கமாக வந்து இந்த சுண்ணம் செய்முறையை எளிமையாக விளக்கிடுறேன்.
ம்.
இந்த அகர உகரம் மகரம் போட்டெல்லாம் போட்டு குழப்பிட்டு கண்ட திராவகத்தில் வடித்து குடித்து வீணாக கிடைச்ச ஜென்மத்தை அழித்து பாலாக போயிடாதீங்க. அகரங்கிறது உப்பு, எது கல்லுப்பாக இருக்கணும். அதான் சொன்னேனே, இந்த உப்பை கட்டுறது சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, இந்த உப்பை கட்டி வச்சிட்டிங்கன்னா அது அகரமாக மாறிடும், கால்சியமாக மாறி அகரமாக மாறிடும். இந்த உப்பு கட்டு, உப்பு என்ன செய்யும்? இதெல்லாம் புத்தகத்தில் நீங்கள் முதல்ல வரிசையாக படிச்சுட்டு வரணும். திரும்ப திரும்ப நான் எல்லாத்தையும் வந்து எழுதுனது அப்புறம் வீணாக போயிடும்.
ம். ம்.
எழுதுனதையே திரும்ப திரும்ப சொல்லணும். முதல்ல புக்கை முழுசாக படிங்க.
ம்.
உப்பு கட்டு செய்முறை இருக்கும், புக்கில் இருக்கும்.
ம்.
அதில் மூணாவது புத்தகத்தில் இருக்கும் உப்பு கட்டு. அந்த உப்பு கட்டு செய்முறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே உப்புன்னா என்ன, உப்பு கட்டுனா என்ன பலன் உண்டாகும்னு முதல் புக்கிலே வந்துடும். சரி, அது அப்போ கட்டுனா தான் கட்டின உப்பு தான் அகரமாக மாறும். அதே போல் புளிப்பு காடி நீர் தான் புளிப்பேற்றுனீங்கன்னா தான் காடி நீர் உருவாகும்.
ம். ம். காடி.
அந்த புளிப்பேற்றுறதுக்கு நம்ம வேறு பொருளை பயன்படுத்தாமல் கட்டின உப்பே பயன்படுத்திக்கிறோம். அப்போ உகரத்தையே நம்ம அகரம் சேர்த்து தான் உருவாக்குறோம். அப்போ ரெண்டும் ஒன்றாகி போயிடுறாங்க.
ம்.
இந்த புளிப்பேற்றின காடி நீரை பால் சேர்த்து எடுக்கிறோம்ல, இது ஏன் பால் சேர்த்து எடுக்கிறோன்னு விசேஷம் தனியாகவே சொல்லியிருக்கு.
ம். ம்.
பால் காடின்னு விசேஷம்னு இருக்கும்.
ம். ம்.
இந்த வைத்தியத்திலே இல்லை கர்ப்பத்திலே பத்தாம் நம்பர் ஆடியோ ஃபுல்லாக கேட்கணும். பால் காடி விசேஷம், அதுக்கு என்ன சாதாரண காடிக்கும் பால் காடிக்கும் என்ன விசேஷம்னு அதில் இருக்கும். இப்போ இந்த காடி நீர் புளிப்பேறிடுச்சு, யாரோட ப தயவாலன்னு இந்த அகரத்தோட தயவால் உகரம் உருவாயிருச்சு.
ம்.
இந்த இதை வச்சு நீங்கள் அரிசியவோ கோதுமையோ அரித்து புடம் போடும்போது இதில் இருக்கிற சாதாரண பொருள் வந்து இந்த ரெண்டு உப்பும் சேர்ந்து காரமாக மாற்றிடுது. அந்த காரமாக வெறுமனே வேறு மூலிகையை விட்டு அரைக்காமல் உகரத்தை விட்டு அரைக்கிறோம். அந்த உகரத்துக்குள்ளேயே அகரம் இருக்குது. அப்போ இந்த பொருள் வந்து முப்பாக மாறும். முப்புன்னா சித்தர்கள் சொன்ன முப்பு இல்லை, ஆனால் இது யோகத்துக்கு பயன்படுற பொருளாக மாறிடும். இந்த சுண்ணத்துக்குள்ளே அகரம் உகரம் மகரம் மூணுமே இருக்குது. இந்த இது வேறு இதை தவிர விட்டுட்டு வேறு ஏதாவது எடுத்து குடிச்சு வீணாக போயிடாதீங்க. போனீங்கன்னா அவனவன் ரிஸ்க்கு.
இப்போ வெள்ளிக்கு திரும்ப வருவோம். சரி, இந்த பாலை உறைய வைக்கிற வெள்ளி என்ன செய்யுதுன்னா ஓடுற ஒரு பொருளை கட்டக்கூடிய இயல்பு இருக்குது. வெள்ளி பஸ்பத்துக்கு வைத்தியர்களுக்கு இந்த குறிப்பு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலைனாலும் சரி, வெள்ளி பஸ்பத்தை சரியான முறையில் தயார் பண்ண வெள்ளி பஸ்பத்தை சுத்தி பண்ண ரசத்தோடு சேர்த்து அரைச்சா ரசம் மணியாயிடும். எப்படி மணியாகும்னா, ஒரு பங்கு வெள்ளி பஸ்பம் நாலு பங்கு ரசத்தை மணியாக்கும். ஒரு பலம் நீங்கள் வெள்ளி பஸ்பம் பண்ணி முடித்தா அதில் நாலு பலம் நாலு ரசமணி பண்ணிடலாம் சுத்தமான வெள்ளி பஸ்பத்துக்கு முறையாக. அந்த செய்முறை வந்து அனுபவ வைத்திய நிபுணத்தில் இருக்கும்.
ம்.
இந்த வெள்ளி பஸ்பத்துக்கு உண்டான செய்முறை அதை நான் இங்கே விளக்க வேண்டியது இல்லை. ஏன் அது வந்து ரசத்தை கட்டுது? அதனுடைய புளியுறை குணம்தான், புளிப்பு சுவை தான் வந்து அதை வந்து கட்டி நிறுத்துது ரசத்தை.
ம்.
ரசத்தை வெறுமனே கட்டுறதில்லை, இது கட்டிடுது, கீழே ஓடாமல் கட்டுறது, இது பக்கவாட்டில் ஓடாமல் கட்டுறது இது. ஆனால் இது
மணி.
அனலை ஏற்றுறதுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த இயக்கமெல்லாம் கட்டுறது, இது வந்து வாசியை மேலே தோன்றுறது.
ம்.
ரசத்தை இப்படி மாற்றிரும், இந்த ரசம் மணி ஆகிடும் இதோட சேர்த்தா.
ம். ம்.
சரி, இந்த ரசத்துடைய புளி இயல்பு ரசமே இந்த வெள்ளி வந்து ரசத்தை கட்டுறதுனால அதில் புளித்தன்மை சேருது. வெள்ளியே உகரம்தான், வெள்ளியே உகரம்தான். இந்த அகரம் உகரம் மகரம்லாம் போட்டு புளி குழப்பிக்காதீங்கய்யா. இந்த முப்பு ஆராய்ச்சி ரசவாத ஆராய்ச்சியெல்லாம் போய் சிக்கிறாதீங்க. யோகத்தை மட்டும் பாருங்கள். அதை திரும்ப சொல்கிறேன், இது யோகத்துக்கு உண்டான விளக்கம் மட்டும்தான். இந்த புளியே வந்து வெள்ளியினுடைய இயல்பான சுவை தான், அதனுடைய இயக்கமும் கட்டுறது தான். சரி, முந்நூற்றி எழுபத்தெட்டாவது பக்கத்தில், அதாவது ரெண்டாவது புக்கில் வந்து இந்த வெள்ளி அரைஞாண்கொடி கட்டுறதுனால என்ன ஆகும்னு பலன் இருக்கும். வெள்ளி அரைஞாண்கொடி கட்டினா இப்போ வெள்ளியுடைய குணம் தெரிஞ்சிருச்சா என்ன பண்ணுவது?
கட்டம் எல்லாத்தையும் கட்டம், விந்த கட்டம்.
கட்டும், விந்த கட்டும். அப்போ சுவாதிஷ்டானத்தில் என்ன இருக்குது?
ம். விந்து.
அது நாசமாகி அந்த அங்கே இருக்கிற நீர் செதைச்சு அந்த வாசல் வழியாக தான் வெளியே போகணும்.
ம்.
ஆசனவாய் வழியாக விந்து வெளியே போகாது இல்லையா? இப்போ இது நீர்வாய் வழியாக தான் போகணும். அப்போ இந்த நீர்வாயில் வெள்ளி படுற மாதிரி வச்சிங்கன்னாவே போதும். உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். விபூதி பூசுகிறதும் வெள்ளி அரைஞாண்கொடி போட்டுக்கிறதும் இங்கே நெட்டியில் பொத்து வைக்கிறது இதெல்லாம் வந்து உடம்புக்கு ஒரு பலனையும் செய்கிறதில்லை, பிராணனை மட்டும்தான் தொடும். நீங்கள் இதெல்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணணும்னா முடியாது. இது சயின்டிஃபிக் கருவிகள் வந்து ஸ்தூல தேகத்தை அளக்கிறதுக்கு தான் இப்போ இருக்குது, சூக்கும தேகத்தை அளக்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் நேராக வந்து நாடிகளையும் பிராணனையும் தொட்டு வேலை செய்யும். அதனால் கருவிகளை வச்சு புரிஞ்சிக்க முடியாது. இப்போ வெள்ளி அரைஞாண்கொடி அது முந்நூற்றி எழுபத்தெட்டில் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளிக்கு சுருக்கமாக மூணு விளக்கங்கள் இருக்கும். இந்த வெள்ளி அரைஞாண்கொடி இடுப்பில் போடுறதுனால என்ன ஆகும்? குறிப்பாக குழந்தைகளுக்கு போட்டு விடுவாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு இன்னும் மூலாதாரம் டெவலப்பே ஆகலை.
மூணு.
அப்போ டெவலப் ஆகணும்.
ஆகிறதுக்கு தான் காப்பாற்றுறதுக்கு போட்டு விடுவாங்க. அப்போது நீங்கள் அதுக்கு உப்பு சர சாப்பாடை கூட கொடுக்க மாட்டாங்க, உப்பு இல்லாமல் பால் சாதம் தான் கொடுப்பாங்க ஆரம்பத்தில் வளர்கிறதுக்கு. ஏன்னா உப்பை சாப்பிட்டா ஓ உருவாவே உருவாது, அழிஞ்சு போயிடும். அப்போ உப்பு இல்லாமல் கொடுத்து பழக்கி இருந்தாலும் வெள்ளி அரைஞாண்கொடி போட்டு விட்றோம். எதுக்கு? சுவாதிஷ்டானத்தை காப்பாற்றுறதுக்கு. சுவாதிஷ்டானத்தில் தான் விந்து அழிஞ்சு, விந்துவோ நாதமோ கருமுட்டையோ அழிஞ்சு போகிறதுக்கு உண்டான வழி அதுதான். அப்போ வெள்ளி அரைஞாண்கொடி போட்டாவே இது காப்பாற்றப்படும், உள்ளே இருக்கிற நாதமும் விந்தும் காப்பாற்றப்படும். அதாவது குண்டலினி தக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்க. சரி, இதுக்காக எல்லோரும் யோகிகள் எல்லாம் வெள்ளி அரைஞாண்கொடி போடணும்னு அவசியம் இல்லை. தூங்கிட்டு இருக்கும்போது அத்துட்டு போயிடுவாங்க, அது தேவையில்லை. நம்ம வெளியே பஸ்மாக தான் சாப்பிட்டுக்கணும். என்ன இது எக்ஸ்டர்னலான யூஸ் சம்சாரிகளுக்கு. சரி, அது தேவையில்லை. இந்த முந்நூற்றி எழுபத்தெட்டுலேயே வந்து வெள்ளி அரைஞாண்கொடி விளக்கம் இருக்கும். அது திருஷ்டி காரசாரத்தில் வந்துடும். சிறுநீர் சூடாச்சுன்னா என்ன பண்ணும்? கொதிப்பாகும். ஒரு இடம் சூடாச்சுன்னா, சிறுநீரகம் சூடாகுதுன்னா அதுக்குள்ளே அந்த தண்ணி இருக்கும், அது வந்து சூடாகும், கொதிக்கும். குக்கரில் உள்ள தண்ணி இருக்குது, சூடாச்சுன்னா கொதிச்சுன்னா என்னாகும்? அதுக்கு ப்ராப்பரான அதுக்கு அப்ராப்ரியேட் வாசல் எதுவோ அதை திறந்துட்டு வெளியே போயிடும். குக்கருக்கு விசில் போடுறது தான் வாசல், மற்ற எல்லாம் லாக் பண்ணியிருக்கும் ஏர் லாக்காக. அதே மாதிரி சுவாதிஷ்டானத்துக்கு வந்து ஒரே ஒரு வாசல் தான் இருக்குது, நீர்வாய் வழியாக தான் போயாகணும். போகும்போது என்ன பண்ணும்? குக்கரில் இருக்கிற தண்ணி அதுக்குள்ளே போட்ட பொருளெல்லாம் என்ன பண்ணுது? மலர வச்சிருது, சிதைச்சிருது இல்லை, பேசிக்காக அது சிதைச்சிருது, சாலிடாக இருக்கக்கூடியதை சிதைச்சி குலைச்சிருது. அப்போ சுவாதிஷ்டானம் சூடாச்சுன்னா, அதீத சூடாச்சுன்னா விந்தை சிதைச்சிரும். கருப்பைக்குள்ளே வந்து கருமுட்டையும் சிதைக்கும், ஒட்டி இருக்கிற பான்ஸ் எல்லாம் சிதைச்சிரும். சிதைச்சா என்ன பண்ணும்? ஏதோ ஒரு வழியாக அது பொலி போய் தான் ஆகணும். அதுவும் நம்ம நீர் வாசல் வந்து குக்கரில் இருக்கிற விசில் மாதிரிலாம் இல்லை, அது நேராக கீழ் நோக்கி இருக்குது. அதனால் கீழே போகிறதுக்கு ரொம்ப சௌகரியம். ஒரு பொருள் மேலே நோக்கி போகிறதுனா கொஞ்சம் கஷ்டம், கீழே போகிறதுனா சீக்கிரம் ஓடிடும். அப்போ சிதைச்சு போயிடும். அப்போ நீர் சூடு வராமல் காப்பாற்றுறதுக்கு இந்த வெள்ளி அரைஞாண்கொடி, இந்த அருணாக்கொடி போட்டால் அதை காப்பாற்றும். சரி, இன்னொன்று அதிலே வந்து வெள்ளி வந்து தயிரை புளிப்பாக்குன்னு இருக்கும்.